இதுவரைக்கும் கைது பண்ணாததும் மீதும் ஒரு பிணையில் விடக்கூடிய தான் இருக்குன்னு சொல்லி பட்டவர்த்தனமா நீதிமன்றத்துல வந்து ஒரு புரலாயு சொன்னா இதை விட ஒரு கேவலம் தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்கனவே முதலமைச்சர் தலைமையில ஒரு மாநில விஜிலன்ஸ் கமிட்டி இருக்கிறது

அதை தடுக்க வேண்டிய அரசு மெத்தனமா இருக்குங்கிறத நீங்க ஒதுக்க இந்த வழக்கு வந்து இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்ற சம்பவம் அது பாளையங்கோட்டினுடைய நகர்பகுதியில் பட்ட பகலில் நடந்திருக்கக்கூடிய ஒரு கொடூரமான சாதி ஆணவ படுகொலை அதுவும் வந்து சுர்ஜித் சொல்லக்கூடிய அந்த சுபாஷுடைய தம்பி திட்டமிட்டு சில்லி பவுடர் அறுவால் போன்ற ஆயுதங்கள் எல்லாம் முன்கூட்டியே போய் மறைத்து வைத்துவிட்டு தன்னுடைய சகோதரிடைய மருத்துவமனைக்கு வந்திருக்கக்கூடிய கவினை வந்து திட்டமிட்டு அழைத்து கொண்டு போய் அந்த ஜேசிபியில் மறைத்து வைத்திருந்த ஆயுதத்தை கொண்டு ஒரு இடத்துல மட்டும் மூன்று இடத்துல திட்டமிட்டு வைத்தி இந்த ஒரு சாதி ஆணவ படுகொலையை தமிழ்நாட்டில் சமூகநிதிக்காக இருக்கக்கூடிய ஆட்சி என்று சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஆண்டு கொண்டிருக்கிற ஆட்சியில் காவல்துறை தொடர்ந்து வந்து சாதி ஆதிக்கசத்திற்கு சாதகமாக உதாரணமாக உதாரணமாகத்தான் இந்த வழக்கு அமைந்திருக்கிறது நான் வந்து இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி ஐந்து இருபத்தி ஐந்துக்கு முன்பாக இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாம் தேதி தமிழ்நாடு ஸ்டேட் ஜுடிஷியல் அகாடமியில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வன்கொடுமை சிறப்பு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு நீதிபதிகளுக்கு பயிற்சி எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க எனக்கு அந்த நீதிமன்றத்தில் உட்கார்ந்து கொண்டுதான் இது போன்ற வழக்குகளில் எப்படி காவல்துறை மட்டுமல்ல நீதிமன்றமும் தன்னுடைய ப்ரோ ஆக்டிவ் ரோலை காமிக்கணுங்கிறதுக்காக பல வந்து செக்ஷன் ஃபோர்லாம் குறிப்பிட்டு நாங்கள் வந்து வாதிட்டு சொல்லணும் அதில் முப்பத்தி எட்டு நல்லா நல்லாக்கி வந்து கேட்டு போனாங்க அதுக்கு பிறகு பெரிய மாற்றமே பார்த்தோம் ஆனால் தமிழ் அடுத்த நாள் கூடிய கொடூரமான சம்பவம் இது தொடர்ந்து தமிழ்நாட்டில் சாதி ஆணவப் பொருட்களுக்கு எதிராக ஒரு சிறப்பு சட்டம் வேண்டும் என்பதை ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஏற்கனவே லா கமிஷன் டூ ஃபார்ட்டி ஃபைவ் வந்து ஏற்கனவே வலியுறுத்தி கூறியிருக்கிறது ஒரு சிறப்பு சட்டம் என்பது கட்டாயமாக சாதி பொறுப்பு திருமணையை தடுப்பதற்கு வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள் அதற்கான ஒரு மசோதாவும் கூட ராஜ்யசபையில் போ போடப்பட்டது ஆனால் வந்து தமிழ்நாட்டில் வந்து ராஜஸ்தானை தவிர இங்கு வரல தமிழ்நாட்டை பொறுத்தவரை எவிடன்ஸ் போன்றிருக்கிற அமைப்புகள் எல்லாம் தொடர்ந்து வழக்கறிஞர்கள் மற்றும் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் வச்சு தமிழ்நாட்டிற்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இருபத்தி நான்கு மாநிலத்தில் வந்து ஆய்வு செய்து ஒரு டிராஃப்ட் ரிப்போர்ட்டே கொடுத்துருக்குறோம் அப்படி இருக்கையில் தமிழ்நாட்டில் வந்து இதற்கான ஒரு சிறப்பு சட்டம் கவினுடைய ஒரு சாதி ஆணவ படங்களுக்கு பின்னாலும் கொண்டு வராமல் இருக்கிற போது ஒரு கடுமையான நிர்பத்தத்துக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டில் வந்து மேலாண் நீதிபதி கே என் பாஷா தலைமையில் ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க இதை நான் இந்த வடக்கோடு ஒப்பிட்டு சொல்கிற காரணம் நான் இந்த வடக்கில் வந்து நான் கவினுடைய தந்தை தாயாருக்காக நான் வந்து வாதிட்டு கொண்டிருக்கிறேன் ஆகவே வழக்குக்குள்ள நான் பேச விரும்பல இருந்தாலும் கூட இந்த இந்த வழக்கனுடைய குற்றப்பத்திரிகையை கடந்த பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபதாம் தேதி தாக்கல் பண்ணிட்டாங்க நான்கு பேர் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற முதல் குற்றவாளி சுரட்சித் வந்து இருபத்தோரு வயது இருக்கக்கூடிய சுபாஷுடைய தம்பி அப்பா வந்து சரவணன் அம்மா வந்து கிருஷ்ணகுமார் ரெண்டு பேருமே காவல்துறையை சார்ந்திருக்கிறவர்கள் ஜெயபால் வந்து சொந்தக்காரன் ரெண்டு பேர் பெற்றோர் காவல்துறையை சார்ந்திருக்கிற காரணத்தினால் சாதி ஆணவம் மட்டுமில்ல ஆதிக்கம் மட்டுமல்ல அதிகாரமும் கலந்திருக்கிற ஒரு கொடூரத்தை பார்க்குறோம் எத்தனையோ வடக்கு கண்ணகி தொடங்கி அது சங்கர் கௌசல்யாவிலிருந்து கோகுல்ராஜ்ல இருந்து அனுஷியா மட்டும் இருக்கிற எத்தனையோ வடக்கு நான் பார்த்துட்டோம் சாதி ஆதிக்கத்தை கொண்டிருக்கிற கட்ட பஞ்சாயத்து சாதிக்காரர் வருவார்கள் ஆனால் இல்லை காவல்துறையே தலையிட்டு இருக்கிறது ஆகவே இந்த வடக்கனுடைய தொடக்கத்திலேயே சம்பவம் நடந்த மத்தியானம் ரெண்டே நாற்பத்தஞ்சு மணிக்கே வந்து காவல்துறை போயாச்சாங்க அந்த பள்ளி பாளையங்கோட்டை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு காசி ஆனந்தன் சொல்லக்கூடிய ஒரு வந்து காவல் ஆய்வாளர் அவர் ஒரு அந்த நிலைக்கு மாற்றப்பட்டவர் அவர் மேலே படம் குற்றச்சாட்டு உண்டு அவன் படுகொலை செய்யப்பட்டு கிடக்கிற போதே காவல்துறையை சார்ந்திருக்கிற அந்த காசி பாண்டியனும் நான்கு காவல்துறை அங்கே போயிட்டாங்க இந்த அவங்க அம்மாவை வந்து இங்கிருந்து வந்து நீங்கள் வந்து தமிழரசியை வந்து நீங்கள் சேஷனுக்கு போங்கன்னு சொல்லி போக சொல்லி போட்டு மூன்று மணி நேரம் அலக்கழித்து அந்த அம்மா இருக்கக்கூடிய ஒரு மென்டல் ஷாமா அந்த பட்டுக்கொட்டுக்கிற துன்ப மனவேதனைக்கு போது ஒரு புகார் மாதிரி எழுதி வாங்கியிருக்காங்க அது எப்போ அஞ்சரை மணிக்கு மூன்று மணி நேரத்துக்கு முன்பாகவே புலனாய்வு தொடங்கியாச்சு அப்படி இன்னைக்கையில் வந்து அவங்க அம்மா கிட்ட வாங்கின புகார் என்பது சட்டப்படி செல்லத்தக்கதல்ல அது இருந்த போயிலும் கூட அதெல்லாம் திட்டமிட்டே காவல்துறை உருவாக்கியதாக நான் தெரியுது ஆரம்ப காலகட்டத்தோட நாங்கள் போய் நேரில் பேக் பேண்டி போட்டுருந்தோம் இங்கே இருக்கிற வழக்கறிஞர் பார்வையை நம்ம பாவேந்தன் சுரேஷ் போன்ற குழு ரெண்டு முறை போய் வந்து அங்கே போய் நேரில் பார்த்து வந்தாங்க நாங்கள் பார்த்த வரைக்கும் முதல்ல வந்து லோக்கல் போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க ஏசி பண்ணாரு அதுக்கு பிறகு அதை சிபிசிடி மாற்றிருக்காங்க இது என்ன ஒன்றா அந்த பையன் ஏ ஒன் சுர்ஜித் மேலே மட்டும்தான் முறையான விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது இந்த காவல்துறையை சார்ந்திருக்கிற அந்த சுஜித்துடைய பெற்றோர் அவங்க ரெண்டு பேரும் காவல்துறையை சார்ந்திருக்கிற காரணத்தினாலேயும் அந்த வழக்கு திட்டமிட்டு மாதிரி செஞ்சிருக்காங்க இந்த சட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு சிறப்பு சட்டமாக வந்தது ஆர்டிகிள் செவன்டீனை வரைக்கும் வந்து தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பிரிவை நான் உண்டாக்கி இருக்கிறோம் ஆனா அது நடைமுறைப்படுத்துறதுக்கே ஒரு சிறப்பு சட்டம் எண்பத்தி வந்தது ரெண்டாயிரத்தி தான் மீண்டும் வலுப்பட்டது ஆனா நடைமுறையில பாத்தீங்கன்னா காவல்துறை அரசியல் செய்யறது காரணம் அவைகள் சாதியமாக இருக்கின்றன துரதவசம் தமிழ்நாட்டில் சமூக நீதிக்காக போராடி கொண்டிருக்க ஆட்சியர் சந்தேகம் இல்லை செலுத்தமட்டை எடுத்து போராடுகிற போது ஆனால் இது போட்டிருக்கிற சாதி தலித் மக்கள் நடத்தக்கூடிய கொடுமைகள் அவைகள் இணைக்கப்படக்கூடிய ஒரு அநியாயமான குடுபிலைகளை வந்து காவல்துறை மெத்தனமாக இருக்கிறது தமிழக அரசு கண்டுகொள்ளாம தான் குற்றச்சாட்டு இப்ப மேலாள் நீதிபதியை கொண்டு ஒரு கமிஷன் போட்டிருக்கீங்க எதற்காக ஏற்கனவே டிராப்ட் இருக்குது கர்நாடக மாநிலத்துல இப்போ சட்டம் வந்தாச்சு இவங்களுக்கெல்லாம் காரணம்னா தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்கனவே முதலமைச்சர் தலைமையில் ஒரு மாநில விஜிலன்ஸ் கமிட்டி இருக்குது வந்து மாவட்டங்களில் கமிட்டி இருக்குது கோட்டாட்சியோட கமிட்டி இருக்குது நோடல் ஆஃபீஸர் இருக்கார் இவ்வளவு இருந்தும் கூட தமிழ்நாட்டில் நடந்து கொடுக்கிற சாதிய ஆணவ படுகொலைகள் எப்படி புனர் விசாரணை செய்யப்படுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் நான் நடத்திருக்கிற பல வழக்குகளில் மேலவள வழக்கு தொடங்கி கோகுல்ராஜ் வரது இப்போ வர்ஷிப் பிரியா கோயம்புத்தூரில் நடந்த வழக்கு வரைக்கும் என்ன பார்க்குறோம்னா காவல்துறையே பல விஷயங்களை வந்து முறையான விசாரணை செய்யப்படலை என்று கேட்டால் செக்ஷன் செவன் ரூல் செவன்ஸ் ஒன்ன போட்டிருக்காங்க இது போன்றிருக்கக்கூடிய வழக்குகளில் காவல்துறை கண்காணி இந்த துணை கண்காணிப்பாளருடைய ரேங்கில் தான் வந்து மட்டும் மட்டுமல்ல இந்த சட்டத்தில் அவருக்கு போதிய அறிவு அறிவும் அணுவும் இருக்கணும் வித் நாலேஜ் இந்த ஆக்ட்ன்னு சொல்கிறான் இந்த சட்டத்தில் அனுபவம் அருமை கொடுத்த போடணும் ஆனால் போடுகிற புலனாய்வு அதிகாரியும் ஒரு சாதியமாக இருக்காரு ஆகவே தான் இந்த வழக்கில் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து நாங்கள் வழக்காடுறோம் நீதிபதி விக்டோரியா முன்னிலையில் வந்து வெறும் வாரண்ட்ரி காலுக்கு போகிற உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த சட்டத்தை பொறுத்தவரைக்கு முன்ஜாமீன் கிடையாது தேர் இஸ் நோ ஆன்டிசிபேட்ரி பெயில் அந்த ஃபோர் தேர்ட்டி எயிட் பழைய சிஆர்பி கிடையாது வந்து ஏங்கிறது வந்து பூத்தப்பட்டிருக்குது அப்படி இருக்கல ரீகால வாரண்ட் போடுறாங்க ஒரு புலனாய்வு அதிகாரி வந்து நீதிமன்றத்தில் சொல்கிறாரு அவங்க ஏ டூ ஏ ஃபோர் இருக்கிறது வந்து பெயிலு தான் அப்படின்னு சொல்லலாம் என்ன இது விசாரணை இது நான் கடுமையாக வாதுவாட்டினோம் அந்த அதில் அந்த இதில் வந்து ரொம்ப அற்புதமான பொருளை விக்டோரியா அவர்கள் வந்து இது பொறுத்திருக்காங்க ரொம்ப முக்கியமானது அந்த அவங்களுடைய இதுலேயே சொல்லியிருக்காங்க இதில் இவ்வளவு ஒரு வந்து இது போன்ற சாதி ஆணவ படுகொலை வழக்கில் ஒன் டுவெண்ட்டி பி கிரிமினல் காஸ்ட் இருக்கும்போது எப்படி மூணு மேடத்துக்கு மட்டும் பெயிலுள் அஃபன்ஸ் வர முடியும் ஆகவே புலனாய்வு என்பதே இது வந்து இட்இஸ் ஒரு உதயபட்சமான ஒன்றாக இருக்கிறது என்பதை காமிச்சு தான் டிஸ்யூஸ் பண்ணாங்க இப்போ சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு வந்தாச்சு இன்றைக்கு வரைக்கும் ஒரு காவல்துறை அதிகாரி எப்படி அவர்களுக்கு அவரை கைது முடியாமல் இருக்க முடியும் அப்போ தமிழகத்துடைய காவல்துறை தொடர்ந்து இன்றைக்கி என்கவுண்டர் டெத்தில மோதல் படுகொலைகளில் காவல்துறை சித்திரவதைகளில் மட்டுமல்ல ஆணவ படுகை வழக்குகளிலுமே காவல்துறையினுடைய கடமையை ஆற்ற மறிக்கிறது என்பதை மக்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த வழக்கில் வந்து சார்ஜீட் போட்ட பின்னாலும் உச்ச நீதிமன்றத்தில் போய் டிஸ்பியூஸ் ஆன பின்னாலும் கைது பண்ண முடியலை சொன்னால் இது என்ன காவல்துறை அது இந்த காவல்துறையுடைய ரசி என்னது என்பதை மக்கள் மத்தியில் கொண்டு போறதான் சொல்றேன் நான் வந்து மற்றபடி அதுக்குள்ள உள்ள போகிறப்பில்ல இது இந்த வழக்கை வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிங் டீம் போட்டு அவங்களிடத்துல ஒப்படைத்து மீண்டும் தொடர் விசாரணை பண்ணணும் அப்படி பண்ணால் மட்டும்தான் இது லார்ஜர் கான்ஸ்டுவஸில் ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் பகவந்த்சிங் வர்சஸ் என்சிடி டெலிங்கிற கேஸில் தெளிவாக சொல்லியிருக்காங்க இது போன்றிருக்கிற வழக்குகள் ஆணவ படுகொலை வந்து அரிதிலும் அருதான வழக்குகளாக இருக்கிற காரணத்தினால் இந்த வழக்குகளை வந்து மிக முறையாக சூழ் பண்ணிருக்கிறாங்க சப்ரீம் கோர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சந்திரசூட் பாம்பி கேஸ் சொல்லியிருக்காரு இந்த மாதிரி ஆணவ படுகொலைகளுடைய வழக்குல புனர் விசாரணை நீத்து போவதற்கே காரணம் வந்து காவல்துறையில்தான் சொல்லியிருக்காரு அவே காவல்துறை முறையாக செயல்படவில்லை என்பதை பல முறை சொல்லியும் கூட நீ செய்ய செய்யமாட்டேங்கிறீங்க தமிழ்நாட்டில் இடதுசாரி இயக்கங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் விடுதலை சிறுத்தை அமைப்பை போன்றிருக்கிறவர்களும் போய் முறையாக வாதிட்டு காட்டி தான் இப்போ வந்து கே என் பாசாத்திரமே குழு போட்டிருக்கீங்க மெத்தளமாக அது தேவையே இல்லை நேரடியாக டிராப்ட் இருக்குது நீ போட முடியும் ஆகவே நாம் என்ன கேட்கிறோம்னா ஒரு வழக்கறிஞராக இது போன்ற ஆணவர்கள் தமிழ்நாடு முழுக்க நாங்க போராடுறோம் இப்போ பாருங்க நேற்று முன்தினம் முப்பத்தி ஒன்னாம் தேதி கடலூர் மாவட்டம் விழுப்புரத்து மேல்பாதி மலவனூர் கிராமத்தில் ஜெசி பிரியான்னு சொல்லக்கூடிய ஒரு தலித்து பெண்ணு அவரை திருமணம் லவ் மேரேஜ் பண்ணுறாரு மூன்று மாதத்திலேயே வரதட்சணை கொடுமை பண்ணி அந்த பொண்ணு ஃபோன் பண்ணி சொல்கிறான் நூறுக்கு சொல்லி போலீஸ் வரணும் ரோட்டில் சண்டை போடுறா அம்மா அது குடும்ப பிரச்சனை சொல்லிட்டு போயிட்டான் போலீஸ்காரன் இப்போ அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிட்டாங்க வந்து அது ஒரு தற்கொலை இல்லை அது ஒரு சாதி ஆணவ படுகொலை அது வந்து அப்போ தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சாது ஆணவப் பொருட்களையை தடுக்காவிட்டால் சமூகத்தை பெற்றவர்க்கு எதுவுமான ஒரு இலக்கம் கிடையாது ஆகவே இந்த செய்தியாளர்களுடைய சந்திப்பில் நான் வந்து பிற மதிப்போடு கேட்டுக்கொள்வேன் காவல்துறையினுடைய இந்த ஊடகங்களுடைய பணியால் தான் நான் பல வழக்குகளை வந்து அம்பலத்தை கொண்டு வந்தோம் அமனாசியில் ஒரு பாப்பாளர் தலித் பெண்மணி சத்துணவு வாய்ப்பாளர் சோறு சமைக்க விடாமல் இருந்தாங்க உங்கள் மாதிரி ஊடகத்தினால தான் அதை அம்பலப்படுத்தி தண்டனமாக கொடுத்தோம் கோகுல்ராஜ் வழக்கில் வந்து உங்களை போன்ற ஊடகத்துடைய பயிர் தான் சாட்சியே இல்லாத வழக்கில் வந்து வெற்றி பெற்றுக் கொடுத்தோம் நான் செய்தி ஊடகம் கேட்டுக்கொள்வேன் சாதி படுகொலை பொறுத்தவரை தமிழ்நாடு அரசாங்கத்துடைய காவல்துறை சாதியமாக செயல்படுகிறது அந்த சட்டத்தினுடைய ஆன்மாவை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டிய பொறுப்பு உண்டு இவைகளுக்கு பொறுப்பேற்க வேண்டிய கடமை ஒரு காவல்துறை மட்டுமல்ல மாநிலத்துடைய முதல்வர் ஸ்டேட் விஜிலன்ஸ் கமிட்டி தான் அதனுடைய தலைவரே முதலமைச்சர் தான் ஒவ்வொரு ஆண்டிலும் ஜனவரி மாதம் ஜூன் மாதம் கூட்டணும் இந்த ஜூன் மாதம் கூட்டப்படவே இல்லை யாரும் கேட்கல ஆகவே செய்தியாளர் உலகத்தில் கேட்குறோம் இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தோட நாங்கள் வந்து மத்திய அரசாங்கம் தெரிவித்து போடுற போது உடல் நான் நிற்கிறோம் அதே சமயத்தில் சாதி என்பது இந்த சமூகத்தை பிடித்திருக்கிற மிகப்பெரிய துரோக செயல் சொல்கிறாரு சுப்ரீம் கோர்ட் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய நீதிபதி வரச்சக்கர் சொல்கிறாரு நேஷன் இஸ் எனிவே ஆஃப் த நேஷனுங்கிறார் ஒரு ஜாதி என்பது தேசத்தினுடைய துரோகிங்கிறார் அதை ஒழிக்கப்படாவிட்டால் ஒண்ணுமே கிடையாது ஆகவே உடனடியாக அந்த வந்து இந்த ச சாதி பொறுப்பு திருமணத்தை தடை செய்யக்கூடிய சிறப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதும் அதோடு இந்த வழக்கை பொறுத்தவரை ஒரு சிறப்பு புலனாவை அமைத்து தொடர் விசாரணை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை என்ன சொல்ற அதெல்லாம் சொல்லிக்கிறப்ப ஏ பொறுத்த பொறுத்தவரைக்கும் முதல் குற்றஞ்சாட்டப்பட்டு சுற்றித்த பொறுத்தவரைக்கும் இந்த வழக்கு முறையாக இருக்குன்னு நான் பாக்குறேன் என சா இப்போ சார்ஜ் ஷீட் போட்டாங்க பதினொன்று பதினொன்றாவது போட்டாங்க அதை பூரா படித்து பார்க்கிற போது அவங்க அந்த அந்த பெற்றோராக இருக்கக்கூடிய பெட்டாலியன் எஸ்ஐஎஸ் ரெண்டு பேருமே அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜெயபாலையும் காப்பாற்றக்கூடிய நோக்கத்திலேயே இந்த வடக்கு வந்து சிபிஎஸ்இடி விசாரித்திருக்கிறது என்பதை அப்பட்டமாக நான் பார்க்குறோம் நீதிமன்றத்தை வைத்திருக்கிறோம் ஆகவே இந்த வழக்க தொடர் விசாரணை வேறொரு புலனாய்வு அதிகாரியை கொண்டு நடத்தப்பட்டால் மட்டும்தான் இந்த லார்ஜர் கான்ஸ்டி கேன் பி டிடெக்ட் வித் வந்து ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் அவங்க

மே மாதத்திலிருந்தே ஒரு மூன்று மாத காலத்துக்கு மேலாக இதில் வந்து ஏதோ ஒரு செய்திட்டம் இருக்குது இவர்கள் மட்டுமல்ல பின்னால் பல பேர் இருக்கலாம் இதெல்லாம் நாம கண்பிக்க முடியாது இன்வெஸ்டிகேஷன் தான் நாம் கண்டிக்க முடியாது என்னதான் வந்து நீதிமன்றத்தில் வாத கூட இன்வெஸ்டிகேஷன் இஸ் ஆல்வேஸ் வித் ஸ்டேட் தான் ஸ்டேட்டுக்கு இருக்கிற பவரை பயன்படுத்தணும் அதை முறையாக பயன்படுத்தாங்காட்டி தான் இதில் வந்து அந்த அம்மாவை வந்து கிருஷ்ணகுமாரியை இதுவரைக்கும் கைது பண்ணாததும் மீதி ஏ டூ ஏ த்ரீ ஏ ஃபோர் இந்த நாலு மூன்று பேர் மீதும் ஒரு பிணையில் விடக்கூடிய குற்றமாக தான் இருக்குன்னு சொல்லி பட்டவர்த்தனமாக நீதிமன்றத்தில் வந்து ஒரு புலனாய் அதிகாரி சொல்கிறான்னு சொன்னால் இதை விட ஒரு கேவலம் இருக்க முடியாது ஆகவே தான் இந்த வழக்கை தொடர்பு விசாரணை மேற்கொள்வதற்கு வேறு ஒரு புலாய் அதிகாரியை இந்த செக்ஷன் ரூல் செவன்ல சொல்கிறாங்க என் ஆஃபீஸர் ஆஃப் தீஸ் ஆஃப் பி ஹேவிங் நாலேஜ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றான் இந்த சட்டத்தை பற்றி புரிந்து கொண்டு படித்துக்கொண்டு அறிவும்

இதில் எப்படி ஒரு தப்பு இருக்கான்னு சொல்கிறேன் இப்போ வந்து சட்டத்தில் வந்து ஏழு ஆண்டுகளுக்குள்ளே தண்டிக்கக்கூடிய குற்றமாக இருந்ததுன்னா சுப்ரீம் கோர்ட் சொல்லுது அர்ணேஷ் குமார் கேஸ் சொல்லியிருக்குது இப்போ சட்டம் வந்தாச்சு ஏழு ஆண்டுகள் தண்டிக்கக்கூடிய குற்றத்தில் மட்டும்தான் ஒரு அரசு தேவையில்லை சம்மன் கொடுத்து விசாரிச்சு சொல்கிறாங்க செக்ஷன் தேர்ட்டி ஃபைவ் ஒன் பி ஆஃப் தி பிஎன்எஸ்எஸ் சொல்கிறதுக்கு பழைய ஃபார்ட்டி ஒன் ஏ ஆனால் ஒரு கொலை குற்றம் சாதி ஆணவ கொலை குற்றம் இது ஒன் டுவெண்ட்டி இருக்கிற கேஸ் இந்த கேஸில் எப்படி ஒரு எஸ்ஐயை வந்து சம்மன் கொடுத்து விசாரிப்பீங்க அது ஒன்று பத்தாதா வந்து ஒரு பாட சோத்துக்கு ஒரு பாக்கு சோ சோ பார்த்துக்கிற மாதிரி நீ வந்து எப்படி ஒரு ஒன் டுவெண்ட்டி பியில் இருக்கக்கூடிய சாதியானவ ஆணவ படுகொலை வழக்கில் தூக்கு தண்டனையும் ஆயுள் தண்டனையும் கொடுக்கக்கூடிய வழக்கரை வந்து சம்மர் கொடுத்து விசாரிச்சு விட்டேன்னு சொல்லலாம் அப்போ இது காவல்துறை காவல்துறையை சார்ந்திருக்கவில்லை என்ற காரணத்திற்காகவே துணை போகிறது அதை தடுக்க வேண்டிய அரசு மெத்தனமா இருக்குங்கிறத நீங்க ஒரு கவலை ஆமா இல்ல நாங்க அதுக்கான நடவடிக்கை எடுக்க முறையாக அவங்க அம்மா வந்து நம்ம இவங்க சரவணனும் கிருஷ்ணகுமார் அவர்களும் முறையீடு கொடுத்துருக்காங்க இந்த முறையீட்டின் பேரில் பதில் வரவில்லை என்று சொன்னால் இப்போ மக்கள் மன்றத்துக்கு முன்னால் ஊடக விழாவில் முன்னால் வந்து உண்மையறிமுறை வந்து சொல்லியிருக்காங்க இதற்கு பின்னே வரவேடு சொன்னால் நீதிமன்றத்தின் மூலமாக உரிய உரிய நிலைக்கு நாங்கள் எடுப்போம்